வணக்கம். Ammachi vaithiyam. இன்று நம்ம அருமையான ஒரு விரதம், திருவாதிரை விரதம். இது பிடிக்கிறதுனால கணவன்மார்களுக்கு எந்த நோய் நொடி இருந்தாலும் சரியாக போயிடும். அதோட அவங்களோட ஆயுசுக்கு எந்த வித பங்கமும் வராது. அதுக்காக தான் இந்த திருவாதிரை விரதம் ரொம்ப முக்கியமாக கடைப்பிடிக்கிறது. இது நம்ம விரத முறை எப்படி செய்யணும்னா, நீங்கள் இந்த விரத முறை செய்யாத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம விடிய காலையில் 5 மணிக்கெல்லாம் நம்ம சாப்பாடு ஏதாவது ஒன்று முதல் நாள் நைட்டே கட்டி வச்சிடணும். அதை சாப்பிட்டுட்டு நைட்டு முடிய சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம வீடு வாசலாம் கழுவி மொழுவிட்டு பிறகு நம்ம கோலம் போட்டு கீலம் போட்டு எல்லா வேலையும் பண்ணி பச்சரிசி மாவு அடித்து, பச்சரிசி மாவு இடித்து நல்லா இடிக்கணும். அப்போல்லாம் இடிப்பாங்க, இப்போ மாவு தான் விற்கிது. அதை வாங்கி நல்லா சலிச்சிட்டு அதில் பாதி மாவை களிக்கும், பாதி மாவை நம்ம தான் மாவை போட்டு ஒன்றாவே வறுத்துருங்க. ஒன்றாவே வறுத்த பிறகு பாதி மாவு நல்லா கலக்கி வச்சுக்கோங்க, பாதி மாவு அடக்கி வச்சுக்கோங்க. அடக்கி வச்சு இதை என்ன பண்ணணும்னா, எள் நல்லா ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் எள் வாங்கிக்கோங்க. வாங்கி ரெண்டுக்கும் பாதி பாதி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துருங்க. ஒன்றா போட்டே வறுத்துருங்க. வறுத்து இதில் பாதி அதில் பாதி கொட்டிக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் நல்லா ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அதை நல்லா உடச்சி பல்லு பல்லாக போட்டு இந்த அடைக்கி போட்டுக்கோங்க. இன்னொரு மாதிரி பாதி மாவு அது களிக்கு திருவி கொட்டிக்கோங்க. இதை போட்டு நல்லா எள்ளை போட்டு வறுத்துடணும். தேங்காயும் வறுத்துடணும். இதெல்லாமே வறுத்து ஒன்றா கொட்டி பாதி பாதி எடுத்துக்கோங்க. இதுக்கு பாதி மாவு, அதுக்கு பாதி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு தேங்காய் பல்லு பல்லாக போட்டிருக்கிறத அடைக்க மட்டும் போட்டுக்கோங்க. திருவி கொட்டிக்கோங்க. அதுக்கு அதை போட்டு நல்லா அடைக்கி என்ன பண்ணணும், நல்லா மாவை முதல்ல நல்லா வறுத்துடணும். அதை வறுத்தணுமாவே அந்த பிசுப்பு தன்மை மாறிக்கும், மெது கொடுத்துரும். அதுக்காக தான் அதை வறுக்கிறது. வறுத்து அதில் பாதி மாவை எடுத்து இதுக்கு பாதி மாவு வச்சுக்கோங்க. முதல்ல களிக்கு என்ன பண்ணணும்னா, நல்லா தண்ணியை ஒரு ஒரு காப்படி இல்லை காப்படி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சோடனே இந்த மாவு அரை காப்படி எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே நல்லா வெந்துடும். வெந்த உடனே இந்த நெய்யை தூக்கி அதில் கொஞ்சம் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு திராட்சை முந்திரி இருந்தால் கொட்டுங்க. இந்த தேங்காவை திருவி கொட்டிக்குங்க. கொட்டி வெள்ளைப்பாகையும் எடுத்து ஊற்றிக்குங்க. நல்லா கிண்டி விட்டு இறக்கி வச்சுருங்க. இதுதான் களி.
அடை எப்படி செய்யணும்னா, அடையை வந்து நல்லா ஒரு மாவு போட்டு நல்லா கிண்டி விட்டு பிசைஞ்சு நல்லா வெள்ளை பாகையும் ஊற்றி நல்லா பிசைங்க. இந்த எள் இதெல்லாம் வந்து பாதி கொட்டிட்டிங்களே எல்லாமே, தேங்காய் பல் எல்லாமே போட்டு கிண்டி நல்லா பிசைங்க. கெட்டி பதத்துக்கு வச்சு அடை தட்டுங்க. இது வந்து சாமிக்கு ஒரு 7 அடை தான் முக்கியம். நீங்கள் அப்புறம் எவ்வளோ வேணுமா சுட்டுக்கலாம். ஆனால் சாமிக்கு செய்து ஒரு 7 அடை, 7 அடை, 7 காய்கறி கூட்டு, 21 வகை காய்ங்க குழம்புக்கு எண்ணிக்கையில் வரணும் போட்டு அது குழம்பு. சாதம் வச்சு நம்ம குழம்பு வச்சு 7 வகை கூட்டு வச்சு ரசம் வச்சு இதெல்லாம் வச்சு நல்லா விளக்கு பொருத்தி வச்சு அது மஞ்சளை வந்து விளக்கா பிடிச்சி பிள்ளையார் பிடிச்சி இது வந்து நீங்கள் இதை நல்லா அழகாக எல்லாம் பூ வச்சு மஞ்சள் இலைய போட்டு சாப்பாடு வச்சு 7 வகை காய் வச்சு இந்த அடை களி எல்லாத்தையும் வச்சு தேங்காய் பழம் வச்சு வைக்கணும். சூடம் சாம்பிராணி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சு கணவரை கூப்பிடணும். கணவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை விட சொல்லணும். விரதம் விட்டவுடனே அவர் விட்டு அந்த இலைய அதை சாப்பிட்டு மிச்ச இலைய தான், மிச்ச சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிட்ணும். அவர் எச்ச இலையில தான் அன்றைக்கி நீங்கள் சாப்பிட்ணும். இதுதான் முக்கியமான ஒரு ஐதீகம். இந்த சாமி இந்த கும்பிட்றதுக்கு, இந்த சாமியை கும்பிடணும்னா இந்த விரத முறை இது வந்து பெருமாளுக்கு உகந்தது. இது வந்து நம்ம வந்து விரத முறை இதுதான். இதை வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பாலாறு செல்வம் பாக்கியமுமா, அதே இடத்துல கணவருக்கு எந்த வித நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் நல்லா நீடூழி வாழ்வார். அதுக்காக தான் இந்த விரதம் செய்கிறது. இது வந்து அந்த நாளில் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் கணவருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுமா. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு வயசானவங்க ஒரு பெரிய மனுஷி வந்து, எம்மா அம்மா உன் கணவருக்கு இப்படியே முடியாமல் இருக்குது, நீ வந்து ஒரு விரதம் நான் சொல்கிறேன் அது மாதிரி இரு அப்படின்னு சொல்லவும் சரின்னு இது விவரம் சொல்லித்தராங்க. பிறகு இந்த அம்மா அதே மாதிரி நல்லா வீடு வாசல்லாம் கழுவிட்டு மொழுகிட்டு போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கையிலேயே கணவர் இறந்து போயிட்டார். என்ன பண்ணுவாங்க, திருப்பி அரிசி வந்து நம்ம ரொட்டி சுடவும் களி செய்யவும் ஊற வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே இறந்து போயிட்டார். உடனே என்ன பண்ணாங்க, அந்த இதெல்லாம் தூக்கி கொட்டிட்டு புருஷனை வந்து அழகாக ஒரு வெள்ளை வேஷ்டி விரித்து அது மேலே படுக்க வச்சு மேலே ஒரு வெள்ளை வேஷ்டி போட்டு மூடிட்டாங்க. மறுபடியும் எல்லாம் வீடு வாசல்லாம் நல்லா ஒழுங்காக மொழுவிட்டு பிறகு இந்த இதை மாவை மறுபடியும் ஊற வச்சு இடித்து அதை களி கிண்டி இதை ரொட்டி சுட்டு சாப்பாடு 7 வகை சாப்பாடு பண்ணி இது வந்து காய் கூட்டு எல்லாமே பண்ணி விளக்கு பொருத்தி இந்த ரொட்டியெல்லாம் சுட்டு வச்சு நூலெல்லாம் வச்சு தேங்காய் பழமெல்லாம் எடுத்து வச்சு புருஷனை போய் என்ன பண்ணுறாங்க, தண்ணி தெளித்து மஞ்சள் தண்ணி தெளித்து வாங்க சாமி கும்பிட தேங்காய் உடைக்கணும் வாங்க அப்படின்னு. அவர் தூங்கி எழுந்திரிச்ச மாதிரி வந்து தேங்காய் உடைக்க வந்துட்டார். அப்படியாப்பட்ட ஒரு இது வந்து அந்த இறந்தவரையும் உயிர் பிழைக்க வைக்கும் இந்த விரதம். அதுக்காக தான் இது வந்து எல்லா பெண்களும் விடாமல் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கணுங்கிறது. இதை மாதிரி நீங்களும் கடைப்பிடிச்சி நீண்ட நீண்ட நாள் கணவரோட சந்தோஷமாக நீங்கள் வாழணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.